ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் பார்த்துட்டு வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சிங்கிள் degree கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு, அதாவது பிஜி படிக்காம ஒரு யூஜி மட்டும் தான் படிச்சிருக்கேன், இல்ல ஃபைனல் வந்து படிச்சிட்டு இருக்கேன், எனக்கு என்ன மாதிரியான ஜென்ரலா வந்து கவர்மெண்ட் ஜாப்லாம் அவைலபிளா இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இது வந்து ஒரு பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு degree மட்டும் படிச்சுட்டு ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் try பண்ணலாம் அந்த மாதிரி யோசிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், இல்ல ஆல்ரெடி ஒரு degree, எந்த டிகிரியா வேணாலும் இருக்கலாம், பிஏவா இருக்கலாம், பிகாமா இருக்கலாம், இல்ல பிபிஏவா இருக்கலாம், பிஎஸ்சியா இருக்கலாம், இன்ஜினியரிங்கா இருக்கலாம், இல்ல மெடிக்கல் லைன்ல கூட ஒரு டிகிரியா வந்து இருக்கலாம் உங்களுக்கு. சோ இந்த மாதிரி degree ப்ரொஃபஷனல் கோர்ஸ்லாம் இல்ல degree அந்த மாதிரி வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பா வந்து பேசிக்கா சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க. பேங்க் ஜாப் try பண்ணலாமா, எஸ்எஸ்சி try பண்ணலாமா, ரயில்வே try பண்ணலாமா, யூபிஎஸ்சி try பண்ணலாமா, டிஎன்பிஎஸ்சி try பண்ணலாமா, இல்ல இன்சூரன்ஸ் எக்ஸாம்ஸ் try பண்ணலாமா அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சப்போஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளாஸ்மேட்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஜாப் try பண்ணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பிளஸ் சிலபஸும் வந்து நான் ஆட் பண்ணிருக்கேன். எந்த எக்ஸாம்ல என்ன மாதிரி டாபிக்ல இருந்து கொஸ்டின் வரும் அப்படிங்கிற டீட்டெயிலா ஆட் பண்ணிருக்கேன். சோ பிகினர் இருக்க நிறைய பேருக்கு கண்டிப்பா இந்த மாதிரியான வீடியோல வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ அதுக்கு முன்னாடி நான் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன், வீடியோல வாய்ஸ் வந்து ரொம்ப மோசமா இருக்கும், ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கோல்டா இருக்கு. சப்போஸ் புரியல அப்படின்னாலும் கமெண்ட்ல வந்து எந்த இடத்துல புரியல அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க, உடனே வந்து ரிப்ளை பண்றேன். சோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, எனி degree ஹோல்டர்ஸ்க்கான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இருக்கிறதுலே டாப்பஸ்ட் ஜாப், அது மட்டும் இல்லாம ஹை சேலரி கிடைக்கக்கூடிய ஒரு ஜாப், அது மட்டும் இல்லாம ரெப்புடேஷனும் சூப்பரா இருக்கும், அந்த மாதிரியான ஜாப் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் உங்களுக்கு. யூபிஎஸ்சில நிறைய வெரைட்டி ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு உங்களுக்கு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ், இதுக்கு எனி degree முடிச்சவங்க try பண்ணலாம். இவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ், இவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. பட் இதுலயே ஒரு சில சர்வீஸ் இருக்கு உங்களுக்கு. யூபிஎஸ்சி சிவில் சர்வீஸ் கீழே மொத்தம் இருபத்தி நாலு சர்வீஸ் வரும். அதுல இந்த ஐஎஃப்எஸ், இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து இந்த ஃபாரஸ்ட் லைன்ல வந்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அதாவது இந்த அக்ரிகல்ச்சர் ரெலவெண்டா முடிச்சிருப்பாங்களா, அக்ரிகல்ச்சர், ஃபாரஸ்ட்ரி, செரிகல்ச்சர், இல்ல ஒரு வெட்டினரி சயின்ஸ், இந்த மாதிரி முடிச்சவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. மத்தபடி ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல இருக்க சர்வீஸ்க்கு எனி degree முடிச்சவங்க try பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ நீங்க பிஏ படிச்சிருந்தாலும் சரி, பிகாம் படிச்சிருந்தாலும் சரி, டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல படிச்சிருந்தாலும் சரி, ப்ராப்பரா ரெஜிஸ்டரான ஒரு காலேஜ்ல இல்ல யூனிவர்சிட்டியில ஒரு degree கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா யூபிஎஸ்சி வந்து try பண்ணி try பண்ணி வந்து நீங்க பார்க்கலாம். யூபிஎஸ்சியோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. சோ உங்களுக்கு இது கீழே நிறைய சர்வீஸ், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு சர்வீஸ் வருது. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா civil service, group A, group B அப்படிங்கிற கேட்டகரி வைஸா வந்து டிவைட் பண்றாங்க உங்களுக்கு. இதை பத்தி இன் டெப்தா வந்து நம்ம சேனல்ல வீடியோ அவைலபிளா இருக்கு, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம யூபிஎஸ்சில Indian engineering service, Indian medical service இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் எல்லாம் வருது. பட் அதுக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்ட degree முடிச்சவங்க மட்டும் தான் try பண்ண முடியும். பட் இந்த சிவில் சர்வீஸ் பொறுத்தவரையும் எனி degree முடிச்சவங்க வந்து try பண்ணலாம். சோ பிஏ முடிச்சவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கம்மியா கொடுக்குறோம். ஏன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணி வந்து கேக்குறாங்க, பிஏ ஹிஸ்டரி முடிச்சா யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் ஈஸியா இருக்குமா, டிஎன்பிஎஸ்சி வந்து ஈஸியா இருக்குமா, ஏதாவது ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களா அந்த மாதிரி வந்து கேக்குறாங்க. அப்பெல்லாம் எதுவுமே இல்ல.
எக்ஸாம் எப்படி கிராக் பண்றீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து போஸ்டிங் வந்து போடுவாங்க. சோ இதோட சிலபஸ் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பிரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ மூணு ரவுண்ட் இருக்கும். பிரிலிமினரியில காமனா வந்து history, political science, science, technology, ஆப்டிடியூடுக்கு important கொடுத்து ஒரு பேப்பர் வரும். சோ பிரிலிமினரி அப்படிங்கிறது ஜஸ்ட் குவாலிஃபைங் ரவுண்ட் தான். அடுத்து மெயின் எக்ஸாம்க்கு போயிருவீங்க. மெயின் எக்ஸாம்ல ஒன்பது பேப்பர் இருக்கு. இதுல ரெண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் வந்து குவாலிஃபைங் பேப்பர் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா. அந்த குவாலிஃபைங் பேப்பர்ல ஒன்னு இங்கிலீஷ், இன்னொன்னு இந்தியன் லாங்குவேஜ். இந்தியன் லாங்குவேஜ்ல உங்களுக்கு எந்த விருப்ப லாங்குவேஜோ அதை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சோ அடுத்து வர ஏழு பேப்பர்ல நாலு பேப்பர் ஜெனரல் ஸ்டடிஸ் ரெலவெண்டா இருக்கும் உங்களுக்கு. ஒன்னு ஹிஸ்டரி ரெலவெண்டா, ஒரு பேப்பர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரெலவெண்டா, அது மட்டும் இல்லாம ஒரு பேப்பர் சயின்ஸ் ரெலவெண்டா, ஒரு பேப்பர் ஆப்டிடியூட் ரெலவெண்டா, இந்த மாதிரி இருக்கும். இதை பத்தி இன்டெப்தா நம்ம சேனல்ல இருக்க எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாம ஆப்ஷனல் சப்ஜெக்ட்ஸும் என்னென்ன இருக்கும், அந்த மாதிரியான வீடியோ இருக்கு. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. சோ நாலு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஜெனரல் ஸ்டடிஸ், அதுக்கப்புறம் ரெண்டு பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷனல் உங்களுக்கு, ஒரு பேப்பர் எஸ்ஏ பேஸ்ல வரும் உங்களுக்கு. சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அகைன் மென்ஷன் பண்ணி சொல்றேன், இந்த degree எடுத்தா ஈஸியா கிராக் பண்ணிடலாம், அப்படியே யூபிஎஸ்சியோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சிலபஸ்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு டிகிரியுமே இல்ல. சப்போஸ் ஹிஸ்டரி படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹிஸ்டரி டாபிக்ல அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணிடலாம். இல்ல ஒரு பிஎஸ்சி பிசிக்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா பிசிக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனல் பேப்பர் கொடுப்பாங்க, அதுல வந்து நீங்க அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இல்ல இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ட்ரை பண்றீங்க அப்படின்னா இன்ஜினியரிங்ல ஆப்ஷனல் பேப்பர்ஸ்ல இன்ஜினியரிங் வரும். Civil engineering, mechanical engineering, triple இந்த மாதிரியான பேப்பர்ஸ் வரும். சோ அதுல வந்து நீங்க கொஞ்சம் அதிக மார்க் வந்து நீங்க ஸ்கோர் பண்ணலாம். மத்தபடி எல்லா டாபிக்கும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ யூபிஎஸ்சி வந்து நம்ம பார்த்தாச்சு. சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பேஸ் பண்ண இன்னொரு ஹையஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா எஸ்எஸ்சி தான் வந்து சொல்லுவாங்க. எஸ்எஸ்சில எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ற ஜாப் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து சிஜிஎல் தான் உங்களுக்கு. So group B, group C, gazetted post, non gazetted post இந்த மாதிரி வந்து போடுவாங்க. நிறைய ஆபீசர்ஸ் இருக்கும் இது கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் அக்கௌண்ட் ஆபீசர்ல இருந்து அசிஸ்டன்ட் ஆடிட் ஆபீசர், அது மட்டும் இல்லாம இன்கம் டாக்ஸ் ஆபீசர், சிபிஐல சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. லோயர் டிவிஷன் கிளர்க்கு, இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்கு உங்களுக்கு. எஸ்எஸ்சி சிஜிஎல் பத்தி இன்டெப்தா நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. சோ எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இதோட சிலபஸ் எது ரெலவெண்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரீசனிங், ஆப்டிடியூடு, அது மட்டும் இல்லாம ஜென்ரல் சயின்ஸ் வரும், இங்கிலீஷ் ரெலவெண்டான டாபிக், இது மட்டும் இல்லாம ஜென்ரல் அவேர்னஸ், இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. சோ ஒரு சில போஸ்டிங்க்கு எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு assistant account officer, assistant audit officer இதெல்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டயர் டூல வந்து பார்த்தோம் அப்படின்னா பேப்பர் ஒன் எந்த போஸ்டிங் எடுக்கிறவங்களுக்கு கம்பல்சரி. பேப்பர் டூ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து ஸ்பெசிஃபையா வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. சோ உங்களுக்கு இதை பத்தி இன்டெப்தா தெரியணும் அப்படின்னா நம்ம சேனல் வீடியோ இருக்கு, வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. பட் எஸ்எஸ்சி சிஜிஎல் பொறுத்தவரையும் எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். லெவல் பேஸ்ல வந்து சேலரி வந்து போடுவாங்க. ஒர்க்கும் லெவல் பேஸ்ல இருக்கு உங்களுக்கு. சோ எஸ்எஸ்சிலே அடுத்து எனி degree ஹோல்டர்ஸ்க்கான ஒரு ஜாப் அப்படின்னா சிபிஓ எஸ்ஐ சொல்லுவாங்க. சிபிஓ அப்படின்னா சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனோட சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி அப்படிம்பாங்க. இதை பத்தி இன்டெப்தா நம்ம சேனல்ல வீடியோ அவைலபிளா இருக்கு. சப்போஸ் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. இந்த போஸ்டிங்க்கு எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். பட் பிசிக்கலி ஃபிட்டா இருக்கணும், பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் இருக்கு, இந்த மாதிரியான சில ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க உங்களுக்கு.
சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதை பத்தி இன்டெப்தா நம்ம சேனல்ல வந்து வீடியோ வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே பேஸ் பண்ண எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணலாமா, எனி degree முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான ஜாப் இருக்கு அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா அவைலபிளா இருக்கு. என்டிபிசி அப்படிம்பாங்க, நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ரயில்வே பொறுத்தவரையும் ஒவ்வொரு வருஷமே நோட்டிபிகேஷன் வராது, ரெண்டு வருஷம் கொடுவா மூணு வருஷம் கொடுவா, பட் பல்க் வேகன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. சோ என்டிபிசி பொறுத்தவரையும் பிளஸ் டூ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம், degree முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். பிளஸ் டூ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான போஸ்டிங் போடுவாங்க. degree முடிச்சிருக்கீங்க அப்படின்னா assistant station master, traffic assistant, commercial apprentice இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து போடுவாங்க. சோ இதோட சிலபஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா reasoning, aptitude, general science, general awareness இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த என்டிபிசி பத்தி இன்டெப்தா லாஸ்ட் எவ்வளவு வேகன்சி வந்துச்சு, இனிமேல் எப்ப வேகன்சி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஒவ்வொரு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க, சேலரி எந்த ரேஞ்சில் இருக்கும், இந்த மாதிரி இன்டெப்தா வந்து வீடியோ அவைலபிளா இருக்கு. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ்ல வந்து பார்த்தா எஸ்ஐக்கான எக்ஸாம்ஸ் வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கான எக்ஸாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை பத்தி இந்த நம்ம சேனல் வீடியோ இருக்கு. சப்போஸ் ஏதாவது ஒரு எக்ஸாம்க்கு லிங்க் வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. சோ இந்த எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கும் எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். எஸ்ஐ அப்படின்னா கண்டிப்பா பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். இங்கேயும் கண்டிப்பா பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். Plus physical measurement, height, weight, chest இதெல்லாம் கம்பல்சரியா வந்து பார்ப்பாங்க உங்களுக்கு. இதை பத்தி இன்டெப்தா நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. ஒரே ஒரு ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. ஆன்லைன் டெஸ்ட் வந்து இங்கிலீஷை பேஸ் பண்ணி, ரீசனிங்கை பேஸ் பண்ணி, ஆப்டிடியூட பேஸ் பண்ணி, ஜென்ரல் சயின்ஸை பேஸ் பண்ணி, ஜென்ரல் அவேர்னஸ் பேஸ் பண்ணி இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. சோ அடுத்து பேங்க் ரெலவெண்டான நிறைய வீடியோல வந்து நம்ம பார்த்திருக்கோம். பேங்க் ரெலவெண்டான கிளர்க் பிஓ போஸ்டிங்க்கு எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க பிஏ எடுத்திருந்தாலும் சரி, இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் சரி, இல்ல மெடிக்கல் லைன்ல எம்பிபிஎஸ் படிச்சிருந்தா கூட பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுக்குறாங்க. சோ நீங்க எவ்வளவு ஸ்கோர் வாங்குறீங்களோ, கட் ஆஃப் எவ்வளவு வாங்குறீங்களோ, பிளஸ் எவ்வளவு வேகன்சி இருக்கோ, பிளஸ் உங்களோட கேட்டகரி, இதை பேஸ் பண்ணி தான் போஸ்டிங் வந்து போடுவாங்க. சோ கிளர்க் பொறுத்தவரையும் பிரிலிமினரி மெயின் ரெண்டே ரவுண்ட் தான் இருக்கும். பிஓ பொறுத்தவரையும் கிளர்க் மெயின் அப்புறம் இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு. சோ உங்களோட லெவலுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ரெண்டுமே வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட syllabus reasoning, aptitude, English, general awareness, computer ரெலவெண்டான question, banking ரெலவெண்டான question இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். சோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க. பிஓ அப்படின்னா ஒரு ஆபீசர்ஸ்க்கான வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாம இன்சூரன்ஸ், எல்ஐசி, இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய இன்சூரன்ஸ் எக்ஸாம் வருது. இதுல நிறைய போஸ்டிங்க்கு எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. சோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம்ஸ். தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம்ஸ் பொறுத்தவரையும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ். டிஎன்பிஎஸ்சில எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ற எக்ஸாம் அப்படின்னா group one, group two, two A தான். இதுல ஒரு சில இடத்துல இந்த degree முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ், இந்த டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. பட் மேஜரா நிறைய போஸ்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா எனி degree முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத எலிஜிபிளா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதோட syllabus history, political science, sociology, அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸ் ரெலவெண்டான டாபிக் வரும். தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க. பிளஸ் கொஞ்சம் ஆப்டிடியூடுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்திருப்பாங்க.
சோ இதை பத்தியும் இன் டெப்தா நம்ம சேனல்ல வீடியோ இருக்கு. வேணும் அப்படின்னா வந்து நீங்க செக் பண்ணி பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு பேஸ் பண்ண எஸ்ஐக்கான எக்ஸாம் வருது. இதுக்கும் எனி degree முடிச்சவங்க try பண்ணலாம். பட் இதுக்கும் பிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து கம்பல்சரியா பார்ப்பாங்க. பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் இருக்கும் உங்களுக்கு. பட் வேகன்சி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா எனி degree முடிச்சவங்க இந்த மாதிரி எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு வந்து try பண்ணி பார்க்கலாம். சோ கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் ஒரு செவன்டி எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல எலிஜிபிள் அப்படின்னா எனி degree முடிச்சவங்க try பண்ணலாம் அப்படிங்கிற கவர்மெண்ட் ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு. சோ உங்க ஸ்கில் பேஸ்ல உங்களுக்கு என்ன டாபிக் வருமோ, பிளஸ் பிசிக்கலி ஃபிட்டா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி try பண்ணி பாருங்க. ஒரு சில இடத்துல கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து மஸ்டா வந்து கேட்பாங்க. சோ அப்போ வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் பேஸ்ல இருக்க ஜாப் வந்து try பண்ணி பாருங்க. உங்களுக்கு இருக்கு அப்படின்னா, இல்ல உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் இருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி டைப்பிங் ஜாப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து try பண்ணி பாருங்க. பட் நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா ஃபுல்லா அனலைஸ் பண்ணி உங்களோட ஸ்கிலுக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் இருக்கு அப்படிங்கறத பார்த்து அதுக்கு கொஞ்சம் அதிகப்படியான ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ வாய்ஸ் வந்து கொஞ்சம் மோசமா தான் இருக்கும். ப்ளீஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோல வந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.